விசேட செய்தியொன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அமெரிக்காவுக்கு சொந்தமான போர் விமானங்களுள் மிக முக்கிய இடத்தை பிடிக்கின்ற எஃப் ஏ பதினெட்டு ரக சூப்பர் ஹார்னட் போர் விமானங்கள் தாக்குதல் விமானங்களில் ஒன்று கடலிலே மூழ்கடிக்கப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். ஹவுதிகள் மீது தாக்குதலை நடாத்தும் பொருட்டு செங்கடலில் யுஎஸ்எஸ் ட்ரூமன் விமானம் தாங்கி கப்பலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த போர் விமானங்களில் ஒன்றான எஃப் ஏ பதினெட்டு ரக இந்த போர் விமானத்தின் மூலமான தாக்குதல்கள் பல சந்தர்ப்பங்களில் ஹவுதிகளுக்கு எதிராக இடம்பெற்றிருக்கின்றன. அதன் அடிப்படையிலே ஹவுதிகளுக்கு எதிராக பயன்படுத்தப்பட்ட இந்த விமானமே இவ்வாறு கடலிலே மூழ்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கான காரணங்கள் இருவேறு காரணங்களாக குறிப்பிடப்படுகின்றன. அதற்கு முன்பதாக இன்னும் ஒரு விடயத்தினையும் குறிப்பிட வேண்டும். இதற்கு முன்பும் இதே போன்ற இந்த விமானத்திற்கு ஒத்த அல்லது இதே விமான ரகத்தைச் சேர்ந்த மற்றொரு விமானமும் ஏற்கனவே சுட்டு வீழ்த்தப்பட்டிருந்தது சில மாதங்களுக்கு முன்னர். என்றாலும் கூட அமெரிக்காவினுடைய மத்திய கட்டுப்பாட்டு அறை தெரிவித்திருந்தது அது தவறுதலாக தாங்களே சுட்டு வீழ்த்தி விட்டோம் என்று. என்றாலும் பின்னர் ஹவுதிகள் அறிவித்திருந்தார்கள் அது தாங்கள் நடாத்திய ஏவுகணை தாக்குதலில் சுட்டு வீழ்த்தப்பட்டது என்று. அது நிலத்தில் நிலப்பகுதியில் ஹவுதிகளை தாக்கிவிட்டு வந்து கொண்டிருக்கின்ற போதுதான் அது நடந்தது. ஆனால் இதுவோ கடலிலே யுஎஸ் எஸ் ட்ரூமன் விமானந்தாங்கி கப்பலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த போதுதான் நடந்திருக்கிறது. அதாவது இப்போது இழக்கப்பட்டிருக்கின்ற இந்த அறுபது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதி வாய்ந்த மிகப்பெரிய ஒரு போர் விமானம், தாக்குதல் விமானம், போர் விமானங்களிலே தாக்குதல் விமானம் இந்த எஃப் ஏ பதினெட்டு ரக சூப்பர் ஹார்னட் விமானம். இதனுடைய இழப்பு என்பது எப்படி இடம்பெற்றிருக்கிறது என்பதற்கு அமெரிக்கா கூறுகின்ற ஒரு காரணம் இருக்கிறது. அதாவது ஹவுதிகள் நடாத்திய ஏவுகணை தாக்குதலிலிருந்து யுஎஸ்எஸ் ட்ரூமன் கப்பலை பாதுகாக்கின்ற பொருட்டு அவர்கள் மேற்கொண்ட ஒரு கனமான திருப்புதல், அதாவது மென்றக வளைவு திருப்புதல் என்று ஒன்று இருக்கிறது, கனரக வளைவு திருப்புதல் ஒன்று இருக்கிறது கப்பல்களில். அதன் அடிப்படையிலே அவசரமாக திருப்புகின்ற போது அது கொஞ்சம் வேகமாக திருப்புகின்ற சந்தர்ப்பமாக இருக்கும். அவ்வாறு திருப்புகின்ற போது குறித்த விமானம் கடலிலே தவறி விழுந்து விட்டதாக அமெரிக்கா குறிப்பிடுகிறது, அமெரிக்காவினுடைய கடற்படை குறிப்பிடுகிறது. என்றாலும் கூட ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள் தாங்கள் நடாத்திய ஒரு ஏவுகணை தாக்குதல் ஒன்றும் இருக்கிறது குறித்த கப்பலிலே. இந்த சம்பவம் பதிவாகின்ற போது நாங்களும் ஒரு ஏவுகணை தாக்குதல் நடாத்தினோம், அதன் மூலமாக இந்த விமானம் அழிக்கப்பட்டிருக்கலாம் என்பது ஹவுதிகளினுடைய கூற்றுக்களை வைத்து பார்க்கின்ற போது தெரிகிறது. ஆனால் ஹவுதிகளும் தெளிவாக தெரிவிக்கவில்லை அது ஏவுகணை தாக்குதலால் தான் அந்த விமானம் இழக்கச் செய்யப்பட்டதா, கடலில் மூழ்கியதா என்று. ஆனால் அமெரிக்கா தெளிவாக தெரிவிக்கிறது தாங்கள் கப்பலை வேகமாக திருப்புகிற போது, அதாவது ஹவுதிகள் தாக்குதலை நடாத்தி இருக்கிறார்கள் என்பதை அவர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள், அந்த தாக்குதலிலிருந்து கப்பலை பாதுகாக்கின்ற பொருட்டு. ஏனென்றால் கப்பல் பல தடவைகள் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டுவிட்டது. சில இடங்களிலே அங்கு இருக்கக்கூடிய விமான கட்டுப்பாட்டு அறை செயலிழந்து விட்டது. தொடர்பில் நாங்கள் பிரத்யேக காணொலிகளையும் உங்களுக்கு வழங்கியிருந்தோம் இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய நிலையில் இவ்வாறு திருப்புகின்ற போது அந்த விமானம் தவறுதலாக கடலில் மூழ்கிவிட்டது என்பது அவர்கள் கூறுகின்ற விடயம். இந்த நிலையிலே குறித்த விமானம் கடலில் மூழ்கியதனை தொடர்ந்து இதனை மீட்கும் பணிகளை கப்பலில் இருக்கக்கூடிய கடற்படை சுழியோடிகளின் உதவியோடு மேற்கொண்டிருப்பதாக தெரிய வருகிறது. என்றாலும் கூட அது இதுவரை கிடைக்கப்பெறவில்லை என்பதுதான், அல்லது மேலே கொண்டு வரப்படவில்லை, அல்லது கடலின் அந்த மூழ்கிய பகுதியிலிருந்து தரைப்பகுதிக்கு இன்னும் மேற்பகுதிக்கு அவர்களினுடைய கப்பலுக்கு எடுத்து வரப்படவில்லை என்பதுதான் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து. என்றாலும் இன்னும் ஒரு விடயத்தை இங்கே பார்க்க வேண்டும். இதில் இன்னும் ஒரு விடயமும் சொல்லப்படுகிறது, ஆனால் அது உறுதிப்படுத்தப்படவில்லை. அங்கே ஒரு சிறிய ரக மென்ரக விமானம் ஒன்றும் இதன் போது மேலே பறப்பதற்கு முற்பட்ட வேளையில் கடலிலே விழுந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அது வேறொரு விமானம். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது மிகப்பெரிய ஒரு விமானம், ஆனால் இது மென்ரக விமானம். இந்த மென்ரக விமானம் விழுகின்ற போது அதிலே அதனை இயக்கிக் கொண்டிருந்தவர் தப்பித்து விட்டார், அதிலிருந்து கீழே குதித்து விட்டார் என்று சில செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் இது அமெரிக்காவினுடைய கடற்படையினால் இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. இந்த நிலையிலே இந்த சம்பவம் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தி விட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கடலில் தாக்குதல் நடாத்துவதற்கு பயன்படுத்தப்பட்டிருந்த அந்த தாக்குதல் விமானம், ஜெட்ரக விமானம் இவ்வாறு நீரில் மூழ்கி இருப்பது என்பது இரண்டு தரப்புகளினுடைய இருவேறு கருத்துக்களை வைத்து பார்க்கின்ற போது எது உண்மை, அதாவது சம்பவம் உண்மை, ஆனால் அமெரிக்கா கூறுவதைப் போல திருப்புகின்ற போது விழுந்ததா அல்லது ஹவுதிகள் குறிப்பிடுவதைப் போல தாக்குதல் நடாத்துகின்ற போது அது இழப்பு செய்யப்பட்டதா என்பது தெரியவில்லை. அது உறுதிப்படுத்தப்பட்டு இருக்கிறது. இரண்டு தரப்பிலுமே இரண்டு வேறு விடயங்கள், ஆகவே அதனை பார்க்க வேண்டும். இந்த நிலையிலே அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு செயலாளர் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்றால், ஏற்கனவே யுஎஸ்எஸ் ஹாரி ட்ரூமன் என்கின்ற இந்த கப்பல் உங்களுக்கு தெரியும். அங்கிருந்து செங்கடல் பகுதியிலிருந்து பல மாதங்களாக இப்போது இருக்கிறது, கால நீடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அது அங்கிருந்து புறப்பட்டு செல்ல வேண்டும் என்றாலும் அங்கே ஜப்பான் கடல் பகுதியிலிருந்து இங்கே வந்து கொண்டிருக்கக்கூடிய, பசிபிக் எல்லையை தாண்டி வந்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது வர இருக்கக்கூடிய அடுத்த ஆப்ரஹாம் லிங்கன் கப்பலை போன்ற மற்றும் ஒரு கப்பல், அதனுடைய வருகை சற்று தாமதப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அதன் காரணமாக இது அங்கே நிலை கொள்ள செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இப்போதைய சூழலில் இது தொடர்பிலே மேலதிக விசாரணைகளை தாங்கள் ஆரம்பித்திருப்பதாக அமெரிக்காவினுடைய கடற்படை தளம் அறிவித்திருக்கிறது. இந்த சூழலில் இந்த சம்பவம் தொடர்பான தகவல்களை சர்வதேச சிஎன்என் சேவைக்கு வழங்கிய அமெரிக்காவினுடைய கடற்படை அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பிலே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. பல செய்திகள் கூறுவதைப் போல இது தாக்குதல் காரணமாக இடம்பெற்ற ஒரு விபத்து அல்ல, இது நீரில் மூழ்கியது தங்களினுடைய கவனயினத்தால் அல்லது தங்களினுடைய செயற்பாடுகளால், தங்கள் மூலமாகவே தான் அது நடந்திருக்கிறது என்று கூறியிருக்கிறார்கள். எப்போதுதான் அமெரிக்கா தங்களினுடைய பலவீனத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறது, இல்லாவிட்டாலும் தங்களினுடைய செயற்பாடுகளை அது எப்போதும் ஏற்றுக்கொண்டது கிடையாது. அந்த நிலையில் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப், அமெரிக்காவினுடைய உபஜனாதிபதி ஜெடி வான்ஸ் மற்றும் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு செயலாளர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், வெள்ளை மாளிகையினுடைய பாதுகாப்பு ஆலோசகர், இப்படி பலரும் இது தொடர்பிலே கூடிய அவதானம் செலுத்தி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏனென்றால் ஹவுதிகளினுடைய தாக்குதல்களுக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு போர் விமானம் என்பது. இப்படி இருக்கக்கூடிய இந்த நிலையில் மார்ச் பதினைந்தாம் திகதிக்கு பிறகு சுட்டு வீழ்த்தப்படுகின்ற ஏழாவது எம்கியூ ஒன்பது ரக ஆளில்லா விமானம் ஒன்றினுடைய இழப்பும் பதிவாகிறது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே கிட்டத்தட்ட அனைத்தையும் சேர்த்து பார்த்தால் இருபத்தைந்துக்கு அண்மித்த எம்கியூ ஒன்பது ரக போர் விமானங்கள் இதுவரை சுட்டு வீழ்த்தப்பட்டு விட்டன. அதிகமாக இருந்தாலும் கணிப்பீடுகள் குறிப்பிடுவது அவ்வாறுதான், குறைவுகள் கிடையாது. ஆனால் இந்த நிலையில் மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சுட்டு வீழ்த்தப்படுகின்ற ஏழாவது விமானத்தினுடைய இழப்பும் அங்கே பதிவாகிறது. எம்கியூ ஒன்பது ரக விமானங்கள் என்பது பொதுவாக ஆளில்லா விமானங்கள். இந்த விமானங்கள் பயன்படுத்தப்படுவது உளவு தகவல்களை சேகரிப்பதற்காக, அத்தோடு அமெரிக்காவினுடைய ஆளில்லா இலக்குகளை தீர்மானித்து தாக்குகின்ற படையணியினுடைய மற்றும் ஒரு வலுவான ஒரு கட்டமைப்பு கூடிய இந்த ஆளில்லா விமானங்களுள் இதுவும் ஒன்று. இந்த நிலையிலே பல்வேறு ரக ஆளில்லா விமானங்கள் இருக்கின்றன. அதில் இது அமெரிக்க கடற்படை பயன்படுத்துவது ஹவுதிகளுக்கு எதிரான தாக்குதல்களில் மிகப்பெரிய ஒரு செல்வாக்கை செலுத்தக்கூடிய ஒரு ஆளில்லா விமானம். இதனை தாங்கள் சுட்டு வீழ்த்தியிருப்பதாக ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த இரண்டு அறிவிப்புகள், ஒன்று போர் விமானம் அது தானாகவே விழுந்தது என்று அமெரிக்கா குறிப்பிடுகிறது தங்களினுடைய விடயங்களினால், இல்லை நாங்கள் ஏவுகணை நடாத்தியதனால் தான் அது இழந்திருக்கும் என்ற ஒரு ஐதீகத்தை அல்லது அந்த ஒரு சந்தேகத்தை வரவழைத்திருக்கிறது ஹவுதிகளினுடைய அறிவிப்பு உலக மக்களுக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தாங்கள் மற்றொரு எம்கியூ ஒன்பது ரக ஆளில்லா விமானத்தினையும் சுட்டு வீழ்த்தி விட்டோம் என்பது ஹவுதிகளினுடைய மற்றொரு கருத்தாகவும் இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் நாங்கள் இன்னும் ஒரு விடயத்தினையும் சுட்டிக்காட்ட வேண்டும். உலகத்தினுடைய பரபரப்பான சூழலிலே அமெரிக்கா ஹவுதிகளினுடைய இலக்குகளை தீர்மானித்து நடாத்துகின்ற தாக்குதலில் அறுபதுக்கும் மேற்பட்ட இடப்பெயர்வாளர்களும் அங்கே தாக்குதல்களிலே கொல்லப்பட்டிருப்பதாகவும் சில அறிவிப்புகள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. இவற்றையும் நாங்கள் இங்கு மேலோட்டமாக பார்க்க வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.